ஜோலார்பேட்டை விளையாட்டரங்கில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான பரிசளிப்பு விழா. ஜோலார்பேட்டை 30. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு உள் விளையாட்டரங்கில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டி கடந்த 10ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் க. தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் NKR Suryakumar கலந்து பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி சிறப்பித்தனர். உடன் ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் சந்தியா சதீஷ்குமார், ஜோலார்பேட்டை நகரமன்ற தலைவர் காவ்யா விக்டர், நகர கழக செயலாளர் அன்பழகன், ஜோலார்பேட்டை மத்திய ஒன்றிய செயலாளர் கவிதாண்டபாணி, ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் உமா கன்ரங்கம், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சிந்துஜா ஜெகன், திருப்பத்தூர் நகர்மன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேசன், ஜோலார்பேட்டை நகர்மன்ற துணைத் தலைவர் இந்திரா பெரியதாசன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட உடற்கல்வி அலுவலர் குணசுந்தரி மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவில் நன்றி உரை நிகழ்த்திய மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் ஆலிவாசன் மற்றும் ஜோலார்பேட்டை உள் விளையாட்டரங்க மேலாளர் அன்பரசன் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
Morning bro.
Athanavur girls இல்ல, நெக்ஸ்ட் அண்ணா, நெக்ஸ்ட்.
கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும்.
திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களையும், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களையும்,
மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் கடந்த 10 நாட்களாக மிகவும் சீரோடும் சிறப்புமாக நடத்தி இருந்தனர். இப்போது பரிசளிப்பு விழாவிற்கு
பயன்படுத்தி மென்மேலும் வளர உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த போட்டிகளில் வந்து பங்கு பெறணும். வாய்ப்பை வந்து தேடி அவங்களா போய் பங்கு பெற்று அடுத்த நிலைக்கு சென்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க எந்த நிலையிலும் வந்து
மு க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு விளையாட்டு துறை அமைச்சராக இன்றைய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சராக நம்முடைய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை இந்தியாவிலேயே மிக சிறந்த அளவிலே விளையாட்டு வீரர்களை உருவாக்குகின்ற வகையிலே மிக சிறந்த விளையாட்டு வீரர்கள் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று கொண்டு வருகிறது.
மைதானம் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து ஓராண்டு காலம் ஆயிடுச்சு. அதற்கு உண்டான இடமும் நீங்க தேர்வு பண்ணி கொடுத்துட்டீங்க. அந்த அடுத்த நடைபெறுகின்ற விளையாட்டு பயிற்சிகள் நம்முடைய திருப்பத்தூர் அமைகின்ற புதிய மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு வாய்ப்பை பெறப்பட்டிருக்க மேலும் மேலும் அவருடைய பணிகள் சிறக்க இன்னும் பல்லாண்டு காலம் அவரும் வாழ வேண்டும். இந்த இயக்கம் பல்லாண்டு காலத்திற்கு மக்களுக்காக பயன்பெற வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு ஜோலார்பேட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் சார்பாக மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை உரித்தாக்கி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
இடம் பெற்ற வீரர் வீராங்கனைகள் மாநில அளவிலான போட்டிக்கு நேரடியாக தகுதி பெற்றிருக்கிறார்கள். மேலும் குழு போட்டிகளில் விளையாடிய வீரர் வீராங்கனைகள் தேர்வு செய்யப்பட்டு மாநில அளவிலான போட்டிக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொள்ள உள்ளார்கள் என்கிற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்துள்ளேன். மாநில அளவிலான போட்டிக்கு கலந்து கொள்ள தகுதி பெற்ற அருமை மாணவ செல்வங்களுக்கு, அனைத்து வீரர் வீராங்கனைகளுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் மாநில அளவிலான போட்டியும் கலந்து கொண்டு பரிசு பதக்கங்களோடு திரும்பும் போது இங்கே மேடை இருக்கிற அனைத்து மரியாதைக்குரிய ஆளுமைகளும் உங்களை வரவேற்க காத்திருப்பார்கள் என்கிற செய்தியை சொல்லிக் கொண்டு உங்கள் மீண்டும் ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராகுல்.
தவசயதாரா.